ஆமையா.
ஆண்டவன் சிவபெருமான் கொலுவிருக்கின்றார்.
ஆமா.
அப்படி பகவான் கொலுவிருக்கும் பொழுது, அதாவது பகவான் கைலாசத்திலே கொலுவிருக்கும் பொழுது கைலாசத்திலே நான் அமர வேண்டும் அப்படின்னு பகவான் மனதிலே நினைத்து அங்க யாரை அழைத்தார் தெரியுமா?
என்ன சாமி? என்ன? ஆமா ஆமா ஆமா. ஆமண்ணே. யாரு யார் யார் அழைக்காரு?
ஆ விஸ்வகர்மன் என்னும் ஆச்சாரியாரே அழைத்தார்.
ஓ, விஸ்வகர்மன் ஆசாரி.
ஆமா, என் மகனே ஐயா, என் மகனே ஐயா விஸ்வகர்மா என்று அப்படின்னு பகவான் ஐந்தாறு சத்தம் போட்டு ஆதி கைலாசத்திலே ஆ விஸ்வகர்மன் என்னும் ஆச்சாரியாரே அழைத்தார்.
சரி. ஏ ஐயா, ஏ அண்ணன் பெத்த மகனே ஐயா. ஆமா ஆமா சாமி. என்ன அழைத்தார்?
எப்படி அழகா அழைத்தார் தெரியுமா?
எப்படி எப்படி?
ஏ என் மகனே விஸ்வகர்மா, என் மகனே விஸ்வகர்மா, ஐந்தாறு சத்தம் போட்டு விஸ்வரை தான் அழைத்த போது அந்த வார்த்தை காதில் கேட்டு விஸ்வகர்மன் ஆச்சாரியம் கைலாசம் தன்னதில கடவுளுக்கு முன்னாலே ஓட்டமாக ஓடி வந்து மூன்று தரம் சுற்றி வந்து மூன்று தரம் சுற்றி வந்து அவ முடிவடங்கி தண்டலிட்டார்.
கர்மா அவர்மாய போட்டாயே ஆதே. ஆமா சொல்லண்ணே. ஏ ஆலே வந்தே வந்தே தே ஆயா ஏ மூன்றே ஆதாரம் சுத்தி வந்து முடி வணங்கி நமஸ்காரி.
அவ முடிவடங்கி தண்டலிட்டார்.
ஏ
அதே கைலாசம் தன்னதிலே கடவுளுக்கு முன்னாலே விஸ்வகர்மன் ஆச்சாரியும் மூன்று தரம் சுற்றி வந்து மூக்கணனை நமஸ்கரித்தார்.
அதிலே ஆலே ஐயோ வந்தே தார் வந்தே தார் வந்தே வந்தே
நான்கு தரம் சுற்றி வந்து நாதனை தாடி பணிந்தார். ஐந்து தரம் சுற்றி வந்து ஐந்து தரம் சுற்றி வந்து அவ ஆண்டவனை அடிபணிந்தார்.
ஆயா ஐந்து ஆதாரம் ஏ ஆண்டவன் அடிபணிந்தார்.
ஆண்டவனை அடிபணிந்தார்.
ஏ ஆ
பார்த்துட்டாரே பகவானோ, என் மகனே விஸ்வகர்மா, ஏன் மகனே ஐயா விஸ்வகர்மா, கைலாசத்திலே இந்த பகவான் அமர்வதற்கு ஒரு அழகான சிம்மாசனம் செய்து கொண்டு வார் என்றார்.
வானோ அபர்மா. ஏ நான் பெத்த மகன் ஐயா. ஆமா, ஏன்னா உட்கார நல்ல சிம்மாசனம் பெஞ்சு நல்லா இருக்கணும்.
அதனால பகவான் சிம்மாசனம் செய்து கொண்டு வா என்று சொல்லவும் பகவானுக்கு சிம்மாசனம் செய்வது என்றால் சும்மாவா?
ஆமா சரி அண்ணே, லேசு கட்ட காரியம் இல்ல.
அதனால விஸ்வகர்மன் ஆச்சாரியார் பார்த்தார், இந்த உலகத்திலே உள்ள ஒன்பது வகையான நவரத்ன கற்களால் அழுத்தப்பட்ட, ஆமா நவரத்ன கற்கள்லாம் என்னது?
ஆமா. என்ன? ஆமா ஆமா, நவரத்தின கற்கள். ஆமா, ஏன்னா அதுக்கு உருண்டை உருண்டையா இருக்கணும், பார்த்ததே கிடையாது. ஆமா
மாணிக்கம், மரகதம், வைடம், வைடூரியம், புஷ்பரேகம், கோமம், நாகம், நாகரத்தினம், சீகரத்தினம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது வகையான நவரத்ன கற்களால் அழுத்தப்பட்ட ஒரு அழகான ரத்தினகிரி சிம்மாசனத்தை செய்து கொடுத்தார்.
ஆமா, புஷ்பரேகம் கோமா கோமா. ஆமா ஆமா ஆமா.
அந்த ஆணி பொன் சிம்மாசனத்திலே ஆண்டவனாகிய சிவபெருமா புலித்தோல் உடையும், யானை தோல் போர்வையும், செம்பெளித்தோல் ஆசனமும் தசமேனித மனோதரனார் பகவான் காட்சி கொடுத்தார்.
என்ன என்ன சாமி? ஆமா. ஆமா, ஆனத்தோல் பருவ. ஆமா. ஆமா, பாக்காங்க எல்லாரும்.
ரத்னகிரி சிம்மாசனத்திலே பகவான் அமர்ந்திருக்க உமா பரமேஸ்வரி பகவானின் இடது பாகத்திலே அமர்ந்தார்.
ஆமையா. ஆமா, இடது பாகம் அமருதா.
மூத்த மகனாகிய கணநாத கணபதி, இளைய மகனாகிய கந்தன் கடம்பன் கார்த்திகேயன், கழுகாசுனன் சுந்தன் பந்தன் வேலாயுதம், திருச்செந்தூர் பதியிலே வாழும் செல்வகுமரன்.
நம்ம ஓடி வந்து உட்காருதாரு. ஆமா, கதிரோமத்தன் கந்தையன் சுப்பிரமணியன். ஆமா. ஆமா, செல்வகுமரன்.
ஆமா, கலப்பு திருமணம் முடித்து கடற்கரையில அமர்ந்திருக்கின்றாரு.
ஆமா, ரெண்டோட அங்க உட்கார்ந்துருக்காரு.
ஆ முத்துக்குமரன் செல்வகுமரன் ஓட்டமா ஓடி வந்து அம்மா என்று அழைத்து பார்வதியின் வலது பாகத்திலே அமர்ந்தார்.
ரெண்டோட உட்கார்ந்துருக்காரு. ஆமா. ஆமா, அம்மா மடியில.
இப்படி தசமேனித மனோதரனார் ரத்தனகிரி சிம்மாசனத்திலே குழுவிருக்க பகவானுக்கு முன்னதாக எம்னா இப்போ நம்மளுக்கு மாவட்டம் திருநெல்வேலி.
ஆமா சாமி. என்ன? ஆமா, நாம மாவட்டம் இப்ப திருநெல்வேலி, தென்காசி.
ஆ அது நம்ம ஊருக்கு போனதுக்கப்புறம்
இப்ப தென்காசி. ஆமா, அப்ப வந்து திருநெல்வேலி, இப்ப தென்காசி.
ஆ இப்போ தென்காசி.
நான் ஆமா.
ஆமா, தருவைக்கு திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி தாலுகா.
ஆமா, தாலுகா.
ஆ இப்படி கைலாசத்தை தலைநகராக கொண்டு அதை சுற்றி சின்ன சின்ன உலகங்கள் எல்லாம் இருந்தது.
ஆமா. ஆமா, குட்டி குட்டி உலகமா இருக்கு.
அது மட்டும் இல்லாம கைலாசத்திலே பகவானுக்கு முன்னதாக முப்பத்தி முக்கோடி தெய்வாதி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், கரடர்ஸ் என்பவர்கள், அஷ்டதிக்கு பாலர்கள், சித்து முத்தாதிகள், துவாரபாலர்கள், கிங்கிலியர்கள், அரணடியார், சிவனடியார், பரமடியார் என்று பகவானுக்கு முன்னதாக அனைவரும் கொலுவிருக்கின்றார்.
என்ன? ஆமா. ஆமா, தேவர்கள், ரிஷிமார்களும். ஆமா. அஷ்டதிக்கு பாலகர்களும். ஆமா சாமி. தோரபாலர்கள், கிங்கிலியர்கள், எல்லோரும் அனைவரும் கொலுவிருக்கின்றார்கள் பகவானுக்கு முன்னாடி.
அதாவது ஆண்டவன் பகவான் ஒரு இசை பிரியர்.
ஆமா, இசைப்பிரியர் யார் என்ன அடிச்சாலும் பார்த்துக்கிட்டே இருப்பாரு.
அதனால பகவானுக்கு முன்னதாக எந்த நேரமும் பதினெட்டு வகையான மேல வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டே இருக்கும்.
ஆமா, அவருக்கு முன்னால எப்பவும் மேல அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா, இருப்பாரு இசை பிரியர் ஆண்டவனாகிய சிவபெருமா.
அவர் கேட்டுக்கிட்டே இருப்பாரு. ஆமா. என்ன?
அப்படி இருக்கவும் கைலாசத்திலே பகவானுக்கு முன்னதாக இன்னும் யார் யாரெல்லாம் இருக்கார் தெரியுமா?
ஆமா சாமி. அமைக்கா யார் யார் அண்ணே?
அங்கே தேவர்களாம் மூவர்களும், தேவர்களாம் மூவர்களும் கைலாசம் தன்னதிலே கடவுளுக்கு முன்னாலே தேவர்களாம் மூவர்களாம் அடியார்களாம் அமரர்களும் சித்தாதி கூட்டங்களாம் மூவர்களாம் முனிவர்களாம் சித்தாதி கூட்டங்களாம் நாரதரானல் முனியாம் கலைக்கோட்டு மாமுனியாம் அகத்தியராம் புடந்திரராம் அழகு கும்ப மாமுனியாம் சட்டமுனி மச்சமுனி கைலாசம் தன்னதிலே கைலாசம் தன்னதிலே நம்ம கடவுளுக்கு முன்னால
வர்களே ஆலே வர்களா அருளோ களா அழோ களா அம்மா சொல்லண்ணே. அமையா தக்கத்தை மோனே நரிலே நரிலே நாயே
இப்படி குழுவிருக்கும் நாளையிலே தேவலோகம் தன்னதிலே தேவேந்திரன் ஆண்டு வாரார்.
அலையிலே அதிலே வாரா தே வாரா இலே வாரா தே வாரா அதிலே அதிலே
வர்ணலோகப்பட்டணத்தில் வர்ண பகவான் ஆண்டு வாரார். வாயுலோகம் தன்னதிலே வாயு பகவான் ஆண்டு வாரார். சந்திரலோகப்பட்டணத்தில் சந்திர பகவான் ஆண்டு வாரா. சூரியலோகம் தன்னதிலே சூரியலோகம் தன்னதிலே அங்க சூரிய பகவான் ஆண்டு வாரா.
வாரா. சூரிய லோகம் தன்னதிலே சூரிய பகவான் ஆண்டு வாரா.
இப்படி கைலாசத்தை சுற்றி இருக்கும் உலகங்களில் அவரவர் நாடதிலே அவரவர்கள் ஆண்டு வருகின்றார்கள்.
ஆமா, என்னய்யா
இப்படி ஆண்டு வரும் நாளையில ஆண்டவன் சிவபெருமானுக்கு என்ன பொறுப்பு உள்ளது?
என்ன பொறுப்பு? என்ன பொறுப்பு?
அதாவது பகவான் மட்டும் இருந்தாருன்னா இப்ப இந்த தருவ ஊர்ல நம்ம காலாங்கிற தொடல இருக்காரு.
என்ன? ஆமா இருக்காரு கருத்தப்பாண்டி சொடல.
ஆ கருத்த பாண்டி தொடல இந்த கரையறையில அமர்ந்திருக்காரு.
ஆமா ஆமா
கரக்கோயில்னு சொன்னாதான் ஊருக்குள்ள தெரியும்
தெரியும் தெரியும். நம்ம கருத்தப்பாண்டின்னு சொன்னா தெரியும் ஊருக்குள்ள.
தெரியும்.
ஆமா, என்ன?
அதனால ஐயா ஊருக்கு வெளியில இருந்தாலும் ஐயாவுடைய திறமை எப்படி ஊருக்குள்ள இருக்கு
ஆமா, அவரோட அவரோட பேரு ஊர் முழுக்கும் தெரியும்.
தெரியும்
ஆமா, உலகம் உலகம் பூரா பரவுற பேர் அது.
நாடு முழுக்க உலகமெல்லாம்
வேறு.
ஆமா,
அதே மாதிரி பகவான் மட்டும் இருந்தா என்ன, அதற்கு பிரயோஜனம் இல்லை.
என்ன? ஆமா
ஆ பகவானுடைய அருளால ஈரேழு பதினாலு புவனங்களையும் பகவான் படைத்தான்.
ஆமா சாமி, ஆமா பதினாலு போகணும். ஒரு ஒரு பவனத்திலேயே உங்க கூட என்னால ஒண்ணும் செய்ய முடியல.
பதினாலு
இன்னும் பதினாலு பவனம் அவர் கட்டி கட்டி இழுத்துருக்காரு.
எழுதியிருக்காரு.
ஆமா
பதினாலு உலகங்களை படைத்தார்.
ஆமையா,
அதலை sudalai பாதாளம் மத்திய லோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாலு புவனங்களையும் ஈசன் திருவருளாலே ஈசன் திருவருளாலே ஈரேழு உலகமெல்லாம் ஈசன் அவர் தான் படைத்தார்.
ஆமா ஆமா, சரி. ஏ அழாலே மெல்லா
பதினாலு புவனமெல்லாம் பதினாலு புவனமெல்லாம் பகவான் அவர் தான் படைத்தார்.
வனமில்லே கைலாச போனமெல்லாம் தன்மடைத்தார்.
பகவானும் தான் படைத்தார்.
ஏ ஆ
இப்படி பகவான் அவர் தான் படைத்து ஈரேழு உலகத்திலே பதினாலு புவனங்களையும் பகவான் படைத்து இதுல கண்ணுக்கு தெரியாத சிற்றெரும்பு முதற்கொண்டு மத யானை வரையிலும் பகவான் படைத்தார்,
மெல்ல. ஆமா ஆமா ஆமா, பெரிய மதான வரைக்கும் படைச்சிருக்காரு சேர்த்து.
படைத்திருக்கிறார். மத யானையை யாராவது அடக்க முடியுமா?
ஆமா, அடக்க முடியாது, அடக்க முடியாது.
ஆ
சொல்லுவாங்கல்ல, மதம் கொண்டு ஆனடா அவன், அவங்ககிட்ட போவாத அப்படிம்பாங்க.
போவாதம்பாங்கல்ல.
ஆமா
கண்ணுக்கு தெரியாத சிற்றெரும்பு முதற்கொண்டு மத யானை வரையிலும் மறையவன் பகவான் படைத்தார்.
ஆமா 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 சாமி.
எப்படி?
அப்படி பகவான் படைத்து படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டும்.
ஆமா, ஆ வேணுமென்று
மரத்தை வைத்தவன் கண்டிப்பாக தண்ணீர் விடுவான்.
ஆமாய்யா.
ஆ பரமே கதி என்று இருப்பவருக்கு ஒரு காலமும் பழுது வராது.
வராது வராது.
அதனால பகவான் ஈரேழு புவனங்களத்தில் ஆமா ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள உயிரினங்களை படைத்தார்.
ஆமா ஆமாய்யா. ஆ படைத்தார் பகவான்.
உயிர் இனங்களை படைத்து இந்த உலகத்திலே மூன்று தெய்வங்கள் மூன்று வேலைகளை செய்து வருகின்றார்கள்.
ஆமா. யார் யார் என்ன?
நம்மளேதான் ஒடிப்பிடிக்க உருபிடிக்க பிரம்மதேவனும், காத்து ரட்சிக்க கலியுக கண்ணனும், மூன்றாவது பதவியாக விளங்கும் கட்டைக்கும் முட்டைக்கும் கருக்குள் இருக்கும் சிசுகளுக்கும் கல் நீருக்குள் இருக்கும் தேரைகளுக்கும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சுகளுக்கும் சாச்சா சிவபெருமான் படியளந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமாய்யா. அண்ணனும் யார் யார் அண்ணன்? ஆமா ஆமாய்யா. அந்த முக்கண்ணனே படி அளக்காரு.
பகவான் நம்மளுக்கு படியளந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமாய்யா.
சித்திரை மாதம் கடைசி வெள்ளி இன்னைக்கு காலையில என் ஜாயிண்ட்டுக்காருக்கு கடவுள் எங்க படியளந்திருக்காரு?
பணத்தேவர் தானே படி. ஆமா, எனக்கு கிழக்கு ஆத்துக்கிட்ட அளந்தாரு. ஆமா, எனக்கு சாயிண்டுக்கார
கருத்தப்பாண்டி சுடலை ஈசனுடைய
ஆமா.
கருத்தப்பாண்டி சுடலை வந்து எனக்கு ஆத்துக்கிட்ட அளந்தாரு, உனக்குக்காரனுக்கு ஆத்துக்கு மேற்கூடி அளந்தாரு.
ஆ
ஆமா, என்ன?
ஆ
ஆண்டவன் பகவான் நம்மளுக்கு இந்த சித்திரை மாதம் கடைசி வெள்ளி tharuvai ஊரில் கருத்தப்பாண்டி சுடலை ஈசனுடைய
ஆமா சாமி, என்ன நீ?
ஆ
வாசல்ல நம்மளுக்கு படியளந்திருக்கின்றார்.
சரிதான்.
பகவான் சூது வணையம் வஞ்சகமற்றவர் பகவான்.
ஆமா
பகவானுக்கு அதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்மளாம் இப்படி வந்து கருத்தப்பாண்டி சுடலை ஈசனுடைய வாசல்ல வில்லடிக்க முடியுமா?
இருக்க முடியுமா? முடியாது முடியாதுல்ல, முடியாது.
ஆ அதனால ஈரேழு புவனங்களிலேயோ அனைத்து உயிரினங்களையும் படைத்தார்.
ஆமா படைத்தார்.
அனைத்து உயிரினங்களையும் படைத்து பகவான் படியிழந்து கொண்டிருக்கின்றார் பாரில் உள்ள மக்களுக்கெல்லாம்.
படைத்து எப்படி?
பார்வதி பகவான் கையிலே படிகளையும் தினைகளையும் அமிழ்துகளையும் வளர்ந்து கொடுத்தார்.
ஆமா, என்ன?
படைத்து விட்ட மனுக்களுக்கு மா படைத்து விட்ட மனுக்களுக்கு படைத்து விட்ட மனுக்களுக்கு படி அளக்க வேணுமென்று பார்வதியால் பெண்கொடியா பகவானோட இடமதியிலே படிகளையும் திணைகளையும் படிகளையும் திணைகளையும் வா அளந்து அவள் தான் கொடுத்தாள்.
அழுக்கு அழுக்கு ஐயோ ஐயோ படிகளையோ தினைகளையோ
வா அளந்து அவள் தான் கொடுத்தாள்.
ஏ இப்பவும் சொல்லி போயிருவான்.
படைத்து விட்ட மனுக்களுக்கு இறையளக்க வேணும் என்று ஈஸ்வரியால் பார்வதியா ஈசனோட கையால திணைகளையும் படிகளையும் திணைகளையும் படிகளையும் வா அளந்து அவள் தான் கொடுத்தாள்.
அன்னைக்கு ஒளியாள் ஆலே ஐயோ ஐயோ ஆயா தடைகளையோ தினைகளையோ படிகளையோ
அளந்து அவள் தான் கொடுத்தாள்.
ஏ
படிகளையும் திணைகளையும் அமிர்துகளையும் வளர்ந்து ஆதிசக்தி பார்வதி பகவானுடைய கையிலே கொடுத்தார்.
ஆமா ஆமா, கொடுக்கிறாள் கொடுக்கிறாள்.
ஏம்னா பாரில் உள்ள மக்களுக்கு படியளக்க வேண்டும் அல்லவா?
ஆமா, ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் படி அளக்கணும்ல.
ஆமா,
பக கட கடவுளை நம்பித்தான் நம்ம இருக்கோம்.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்தணும்ல,
மரத்தை வச்சு தண்ணி ஊத்தான் பக்கத்து வீட்டுக்காரனா ஊத்துவோம்.
ஊத்துவான். ஒரு பாறையில ஒரு செடியோ மரமோ கொடியோ வளருதுன்னா அது யாரோட செயல்?
அதானே. ஆமா, அது கடவுளோட கிருபை, இந்த கருத்தப்பாண்டி சுடலையோட அருள்.
கடவுளோட கிருபை, அருளை.
ஆமா, என்ன?
அதனால படைத்துவிட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று பார்வதி படியளந்து கொடுக்க பகவான் அதை எப்படி வாங்குகிறார் தெரியுமா?
ஆமா சாமி. ஆமா, எப்படி எப்படி என்ன
பார்வதி எப்படி படியளந்து கொடுப்பாள் தெரியுமா?
எப்படி
நாளி நல்ல தினை எடுப்பான், நாளே நல்ல தினை நாளி நல்ல தினை எடுப்பாள், தினை எடுப்பாள், எம தினை எடுப்பாள்.
ஆளு எடுப்பாள் எடுப்பாள் எடுப்பாள்
நம்ம நாதன் கையில் தான் கொடுப்பாள், தான் கொடுப்பாள்.
தான் கொடுப்பாள்
நம்ம நாதன் கையில் தான் கொடுப்பாள், தான் கொடுப்பாள், தான் கொடுப்பாள்.
கொடுப்பாள் தான் கொடுப்பாள். எடுத்து நாளே நல்ல தேனை எடுத்து நாளே நல்ல தேனை எடுத்து தேனை எடுத்து தேனை எடுத்து நாதேர் கையில் தான் கொடுப்பாள் தான் கொடுப்பாள்.
எமதினை எடுத்து, எமதினை எடுத்து
பார்வதி பார்வதி ஆதேர் கையில் தான் கொடுப்பாள் தான் கொடுப்பாள்.
நாதன் கையில் தான் கொடுத்தாள்.
ஐயே
நாம் பக்கா வேல தினை எடுப்பா, பக்கா வேல, ஆம் பக்கா வேல தினை எடுப்பா, தினை எடுப்பாள், எம தினை எடுப்பாள்.
காவில தேனை எடுப்பாள் எடுப்பாள் தேனை எடுப்பாள்
நம்ம பகவான் கையில் தான் கொடுப்பாள், தான் கொடுப்பாள்.
தான் கொடுப்பாள் தான் கொடுப்பாள்
நம்ம பகவான் கையில் தான் கொடுப்பாள், தான் கொடுப்பாள், தான் கொடுப்பாள்.
தான் கொடுப்பாள் தான் கொடுப்பாள். பக்காவில தேனை எடுப்பா பகாவில தேனை எடுப்பா பகாவில தேனை எடுப்பா தனை எடுப்பா எத்தனை எடுப்பா.
அம்மா தினை எடுப்பாள், அம்மா தினை எடுப்பாள்.
பகவான் கையில் தான் கொடுப்பா தான் கொடுப்பா.
எங்க பகவான்
பகவான் கையில் தான் கொடுப்பாள் தான் கொடுப்பாள்.
அவ மரக்காலில் தினை எடுப்பா, மரக்காலில் தினை, மரக்காலில் தினை எடுப்பாள், தினை எடுப்பாள், எம்ம தினை எடுப்பாள்.
அதிலே எடுப்பா எடுப்பா தினை எடுப்பா தினை எடுப்பா
நம்ம மறையவனார் கை கொடுப்பாள், கை கொடுப்பாள். நம்ம மறையவனார் கை கொடுப்பாள், கை கொடுப்பாள், கை கொடுப்பாள்.
எடுப்பாள் கை கொடுப்பாள் கை கொடுப்பாள். மரக்காவில தினை எடுப்பா மரக்காவில தினை எடுப்பா மரக்காவில தினை எடுப்பா தினை எடுப்பா அதனை எடுப்பா.
எம்மா தினை எடுப்பாள், எம்மா தினை எடுப்பாள்.
பகவான் கையில் தான் கொடுப்பாள் தான் கொடுப்பா. பகவான் கையில் தான் கொடுப்பாள் தான் கொடுப்பாள்.
ஓ ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தி பார்வதியா, ஆளாக்கு தினை ஆண்டவனார் கை கொடுப்பா, உலகை நல்ல தினை எடுப்பா, உலகை நல்ல தினை எடுத்து நம்ம உடையவனார் கை கொடுப்பா,
பதியா யாழ் தாள் எடுத்து எடுத்து கொடுப்பாயா
நம்ம உடையவனார்.
கை கொடுப்பாய்.
இங்கே ஈசனான சிவபெருமா படிகளை வாங்கி கொண்டு பாரில் உள்ள மக்களுக்கு படியளக்க வாராரு.
மாயா கடைக்கு ஆரே
இறையதுவும் வாங்கி கொண்டு இறையதுவும் வாங்கி கொண்டு ஈசன் இறையளக்க வாராரு.
ஏ கொண்டே ஆராரே இறைகளையோ
ஈசன் இறையளக்க வாரார்.
ஏ
நம்ம படைத்து விட்ட மனுக்களுக்கு,
மலைக்கு
நம்ம படைத்து விட்ட மனுக்களுக்கு
மலைக்கு
பகவான் படி அளக்க வர போதே
அது வார போது
ஆதிசக்தி பார்வதி ஆழ்வார்
பார்வதியாள்
அதே கைலாசம் தன்னதேல
தன்னேரிலே
நம்ம வடக்க கொட்ட வாசலேல
வாசலிலே
நம்ம கடவுள் எப்போ வருவார் என்று கடவுள் எப்போ வருவார் என்று நம்ம கண்ணன் தங்கை அமர்ந்திருக்காள் அமர்ந்து நம்ம கண்ணன் தங்கை அமர்ந்திருக்காள்
அது என்று வருவார் என்று என்று காமந்தேருக்காள் காமந்தேருக்கா வருவார் என்று பகவானே போ
வருவார் என்று நம்ம கண்ணன் தங்கை அமர்ந்திருக்காள் அமர்ந்து எங்கள் கண்ணன் தங்கை அமர்ந்திருக்காள்.
கண்ணே காமந்தேருக்கா அமர்ந்தேருக்கா.
இப்படி பகவான் கையிலே படிகளையும் திணைகளையும் அமிர்துகளையும் வளர்ந்து கொடுக்க பாரில் உள்ள மக்களுக்கு பகவான் படியளந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமா ஐயா,
ஆ எடுத்து விட்ட மனுக்களுக்கு ஈசன் இறையிழந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா சுவாமி,
கண்ணுக்கு தெரியாத சிற்றெரும்பல் முதற்கொண்டு மதையான வரையிலும் பகவான் படியிழந்து கொண்டிருக்கின்றார்.
சரி, ஆமா ஆமா ஐயோ,
கட்டைக்கும் முட்டைக்கும் கருக்குள் இருக்கும் சிசுகளுக்கும் இந்த பூலோகத்துல குழந்தைகள் பிறக்க வேண்டுமானா தாய்மார்கள் பத்து மாதம் சுமந்து பத்து மாதத்துக்கு அப்புறமாக முன்னூறு நாளுக்கு அப்புறமாக குழந்தை பிறக்கு.
சிசுகளுக்கும் ஆனால் ஆமா என்ன
இந்த கருக்குள் இருக்கும் குழந்தையை உருப்பிடித்து அதை
ஆமா
ஆமா
வளரச் செய்வது யாது?
ஆமா, ஒரு புடிச்சு ஒரு கொடுப்பது கடவுள்.
கடவுள் தான்.
ஆமா, சிவன் தான் கொடுக்காரு.
பத்து மாதமும் கருவுல இருக்குதானா அதற்கு உயிர் கொடுப்பது கடவுள் அல்லவா?
ஆமா, உயிர் கொடுப்பது கடவுள், உணவு கொடுப்பதும் கடவுள்.
கடவுள் அல்லவா?
வயிற்றுல இருக்க பிள்ளைக்கு அம்மா சாப்பாடு கொடுக்க முடியாதுல்ல, அப்ப ஆண்டவன் தானே கொடுக்கணும்.
ஆமா
அந்த உருவை பிடிக்கிறது யாரு?
யாரு?
ஆண்டவன் சிவபெருமான்.
சிவபெருமான் தான்.
அதாவது கட்டைக்கும் முட்டைக்கும் கருக்குள் இருக்கும் சிசுகளுக்கும் முட்டைக்குள் இருக்கும் குஞ்சுகளுக்கும் தேரைக்குள் இருக்கும் பாறைக்குள் இருக்கும் தேரைக்கும்.
ஆமா ஆமா சாமி. குஞ்சிக்கும். ஆமா. பாறை உள்ளே இருக்கும் தேர, அதை நீங்க பாத்துருக்க மாட்டியா?
ஆமா,
எவனோ கல்லுக்குள்ளதான் இருக்கும் தேர, கல்லு தேர அதை சொல்லுவாங்க. ஆமா
பகவான் படியிழந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா சாமி.
எல் உயிருக்கும் குறையில்லாமல் ஈசன் இறையிழந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
பகவான் பூலோகத்திற்கு வந்ததுக்கு பின்னதாக ஆதிசக்தி பார்வதி கைலாசத்திலே வடக்கு கோட்ட வாசலிலே ஈசானிய மூலையிலே அமர்ந்திருப்பாள்.
என்ன? ஆமா, கடவுளை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பா.
பகவான் எப்போ வருவாரு?
ஆமா ஆமா, அது இப்பவும் அப்படித்தான் பொம்பளை எதிர்பார்ப்பாங்க.
கடவுள் எப்போ வருவாரு?
நம்ம வீட்டை விட்டு ஆம்பளை வந்துட்டாங்கன்னு வைங்க, எப்ப வருவார் இந்த மனுஷன் போனவர்,
ஆ,
ஆ போன மனுஷன் காணலையே.
சம்பளத்தை வாங்கிட்டு சம்பளத்தை வாங்கிட்டு அங்கிட்டு போயிருந்தாரோ என்னமோ, செலவழிச்சிருந்தாரோ என்னமோ அப்படின்னு எதிர்பார்த்து இருப்பாங்க.
ஆ தெரியல.
அதே மாதிரி
ஆமா.
ஆமா
ஆ
இப்போ உள்ள பெண்கள் இல்ல, அந்த காலத்துல உள்ள பெண்கள் எல்லாம் கணவருடைய மேல அவ்வளவு பக்தியும் பரவசமாக இருந்தாங்க.
ஆ ஆமா, இருந்தாங்க இருந்தாங்க.
ஆமா
அக்கரகாரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அக்கரகாரம்.
ஆமா, அக்ரஹாரம்.
அந்த அக்கரகாரத்துல முன்வாசல் முதல் தெருவில் இருந்தா கொல்லப்புறம் மின்வாசல் இரண்டாவது தெருவில் இருக்கும்
ஆமா, முன்னாடி மின்வாசல் பின்னாடி பிறவாசல் இருக்கும்.
பிறவாசல்.
ஆமா
இந்த கொல்லைப்புறத்துல பிறவாசல்ல தரத்தட்டி கிணறுன்னு ஒரு கிணறு உண்டு,
ஆமா.
ஆமா, வட்ட கிணறு வட்டமா இருக்கும், அதுல தண்ணிலாம் இருக்கும் அந்த கிணத்துல.
வட்ட கிணறு.
ஐயமார் வீட்டில் போய் அப்படி கிணறு வச்சு கட்டுவாங்க.
ஆமா ஆமா, உன்னைய மாதிரி உள்ள போனோம்னா உள்ள ஓய்க்கு போடுதான்.
அந்த கிணத்துல வீட்டு ஆட்சியானவன் நீரை இறைத்து கொண்டிருப்பாள்.
சரி.
ஆமா, தண்ணியை பிடிச்சி இழுத்து இறப்ப.
கணவர் முன்வாசல் இருந்துகிட்டு, எம்மா சிவகாமி, எடி சிவகாமி அப்படின்னு ஆட்சிய சுவாமி முன்வாசல் இருந்து கூப்பிடுவாரு.
ஆமா, எடி ஆ சரி, அவர் முன்ன பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்காரு, கூப்பிடுவாரு.
இவ பின்வாசல்ல நீரை இறைத்து கொண்டு இருப்பவர் சுவாமி கூப்பிடுறதுனே கயத்தை அப்படியே விட்டுட்டு கணவருக்கு செய்ய வேண்டிய பாத பூஜைகளை எல்லாம் செய்வார்.
ஆமா, ஏன்னா அவங்க விவரமா கமலக்கல் கட்டி வச்சிருப்பாங்க, அந்த கையில கல்லுல கயிறை கட்டிப்பாங்க, கட்டியா
ஆ
அதெல்லாம் இல்ல, அந்த காலத்துல உள்ள பெண்களுடைய கணவர் மேல வைத்த பாசமும் அன்பும் மரியாதையும் அவ்வளோ இருந்துச்சு.
விட்டா வாளி தொங்கிட்டு கிடக்கும். என்ன ஆனா அவங்க வச்சிருந்த பக்தி.
அதனால சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு கயிறு அந்தரத்துல வாளி தொங்குச்சு,
ஆமா, அவங்க சொல்ல மீறாம நின்னுச்சு, அவங்க சொல்லுக்கு மீறாம நின்னுச்சு கயிறு.
கயிறு நின்னுச்சு.
ஆமா, என்ன
அது மட்டும் இல்லாம கணவரோட பெயரை அந்த காலத்து பெண்கள் எல்லாம் சொல்ல மாட்டாங்க,
சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. அவன் வாய் திறந்து சொன்னா பாவம்னு சொல்லுவாங்க.
பாவம்னு சொல்லுவாங்க.
ஆமா
கருப்பையான்னு பேர் இருந்துச்சுன்னு வைங்க, பாட்டியம்மா கடையில போய் கருப்புன்னு கேட்க மாட்டா,
ஆமா, கேட்க மாட்டா, கேட்க மாட்டா,
கருப்பட்டி கேட்க மாட்டான்.
கருப்பட்டின்னு கேட்க மாட்டா.
ஆமா.
கேட்க மாட்டா,
நான் ஏ
ஆ
கேட்க மாட்டா.
பேரப்புல உங்ககிட்ட இருக்கா?
என்ன? ஆமா, என்னது என்னது சிரட்டா?
ஆ சிரட்டையில ஒட்டி வச்சிருப்பாங்களே பதறிய காய்ச்சி அப்படின்னு கேட்பாங்க.
ஆ அதானே இருக்கா மாட்டா. ஒரு நூறு நூறு கொடுங்க. ஆ
ஏம்னா கருப்பட்டின்னு போய் கடையில போய் கேட்க மாட்டாங்க.
சரிதான்.
தாத்தா பேரு சீனினா கடையில போய் சீனின்னு கேட்க மாட்டாங்க, இனிப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
ஆ இனிப்பு இனிப்பு கொடுங்க. ஆமா சரிதான்
அதே மாதிரி பார்வதி கடவுள் பூலோகத்திற்கு படியளக்க போயிருக்கிறாரு.
சரிதான்.
கடவுள் வரும் பொழுது வீட்டுக்கு விட்டு வெளியில போன கணவர் மறுபடியும் வீட்டுக்குள்ள அரண்மனைக்குள்ளாக வரும் பொழுது சிரித்த முகத்தோடு வரவேற்கணும்.
ஆமா ஆமா ஐயா, அதுதான் பொம்பளை.
இந்த பாருங்க, இப்பந்தான் வந்தீங்களோ, வாங்க வாங்க.
ஆ ஆ வாங்க.
ஆ சரி.
அப்படின்னு செம்பு நிறைய கணவருக்கு தண்ணீரை எடுத்து கொடுக்கணும்.
ஆமா ஆமா, செம்பு நிறைய தண்ணி கொடுக்கணும்ல கணவருக்கு.
ஆ இவ சிரித்த முகத்தோடு யாருக்கு?
அவ வந்து கக்கப்பு கக்கப்புன்னு சிரிச்ச முகத்தோடு நிப்பா.
ஆ ம் ஆ
கணவருக்கு தண்ணியை கையில வச்சுக்கிட்டு இவ சிரிக்க சிரிப்புல தண்ணி அலம்பும். இவர் பார்த்த உடனே இவர் அவர் அதுக்கு மேல சந்தோஷப்படுவாரு.
ம்
அடடா நம்ம வீட்டுக்காரிக்கு பாரு முப்பத்தி ரெண்டு பல்லு வெளியில தெரியுது அப்படின்னு.
வெளியில தெரியுதா?
ஆமா
சிரித்த முகத்தோடு வரவேற்றமானா வெளியில நடந்த தீமைகள் எல்லாம் மறந்து போகும்.
என்ன? ஆமா, வீட்டுல என்ன பிரச்சனை வெளியில நடந்தது தெரியாது, மறந்துடும்.
அதனால பார்வதி கடவுள் எப்போ வருவார், பகவான் எப்போ வருவார்ன்னு கைலாசத்திலே வடக்கு கோட்டை வாசலிலே பார்வதி அமர்ந்திருக்கும் பொழுது ஆண்டவனாகிய பகவான் சிவபெருமா நான் வெள்ளை நல்ல கிழமையில வெள்ளை நல்ல கிழமையிலே எட்டு நாளைக்கு அப்பால பூலோகம் படியளந்து ஆண்டவன் தான் சிவபெருமா கால் சோர்ந்து கை சோர்ந்து கால் சோர்ந்து கை சோர்ந்து கடவுள வருவாராரு.
ஆமா ஆமா சாமி, ஆமா எதிர்பார்த்து இருக்கா. ஆமையா என்ன என்னம்மா? ஏ இலே ஆலே ஆந்தே ஆந்தே ஆராரே கால் சோர்ந்து
கடவுள
கடவுளவர் வாராரே.
கால் சோர்ந்து கை சோர்ந்து கடவுளவர் வரபோதே கண்ணந்தங்கை பார்வதியா கடவுளை வரவேற்று கடவுளுக்கு முன்னால ஆமை நல்ல பலகை போட்டு ஆமை நல்ல பலகையின் மேலே தாம்பழத்தை எடுத்து வைத்து தாம்பழத்தின் மேலே எல்லாம் பகவானை நிற்க சொல்லி கெண்டியில கங்கை கொண்டு கெண்டியில கங்கை கொண்டு வா பாத பூதை தான் முடித்தாள்.
ஆந்தே அதே அதியாள் ஆவோ நாளே ஓட்டே மேலே வைத்தாள் எல்லோ ஏ கொண்டே கங்கை கொண்டு
வா பாத பூதை தான் முடித்தாள்.
ஏ
எங்க சிவகாமி பார்வதியால் சிவகாமி பார்வதியா சிவரளி மலரெடுத்து சிவனார் பூஜை செய்துவாரா. அள்ளி மலர் தான் எடுத்து அள்ளி மலர் தான் எடுத்து வா ஆண்டவனார் பூஜை செய்தாள்.
ஏ அல்லே மலர் தான் எடுத்து
வா ஆண்டவனார் பூஜை செய்தாள். ஏ கண்ணந்தங்கை பார்வதியா கைலாசம் தன்னதியிலே கழநீர் மலரெடுத்தாள்.
யாழ் இலே யாழ்
கடவுளுக்கு பூஜை செய்து ரத்னகிரி ஆசனத்தில் ரத்னகிரி ஆசனத்தில் இரண்டு பேரும் அமர்ந்திருக்கார்.
ரத்னகிரி ஆசனது
இரண்டு பேரும் அமர்ந்திருக்கார்.
ஏ
இப்படி பல நாளா பல வருட காலமாக பகவான் பூலோகத்தில் உள்ள மனுக்களுக்கு பகவான் படியளந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா ஆமா சாமி.
சிவனார் படியளந்து கொண்டிருக்கின்றார்.
என்ன?
இப்படி இருக்கமோ ஒரு நாள் தினத்திலே கடவுள் தேவி பார்வதி கடவுள் இடத்திலே படிகளையும் தினைகளையும் அமிர்துகளையும் அளந்து கொடுத்தார்.
ஆமா. என்ன? ஆமா ஆமா, அளந்து கொடுக்கிறாள்.
ஆமா, பகவான் கையில படிகளையும் தினைகளையும் அமிர்துகளையும் ஆதிசக்தி பார்வதியா பாடிகளை அமிர்துகளை அங்கு அவர் தான் கொடுத்தார்.
ஆமா. என்ன? ஆமா ஆமையா.
பகவானும் வாங்கி கொண்டு பகவானும் வாங்கி கொண்டு அவர் பூலோகம் வாராரே, அவர் பூலோகம் வாராரே. எங்க பகவான அவர் வரபோது,
அதே மாற போதே
எங்க பகவான் அவர் வரபோதே,
அது மாற போதே
ஏமா கண்ணன் தங்கை பார்வதி ஆழ்வார் அதே கைலாசம் தன்னதேல
பார்வதியாள் தன்னதிலே
வடக்கு கோட்டை வாசலில
வாசலிலே
ஈசானிய மூலையில
மூலையிலே
அவ எழுபது பாகம் சடை மூடிய
தலை மூடியா
ஏ அம்பிகையால் பார்வதியால்
பார்வையாள்
ஏமா கடவுள் அவள் வருவரைக்கால்
வருவாரையோ.
ஆதிபராசக்திக்கு எழுபது பாகம் சடைமுடி.
ஆமா, எழுபது பாகம் சட்டாமுட்டி. ஆமா, சட்டாமுட்டி அப்படிதான் தான் தண்டி தான் எழுபது போகும்.
என்ன முடி? தடா. ஆமா, தடா முடி.
ஆமா
ஒரு பாகம் ரெண்டு பாகம் இல்ல, பார்வதிக்கு எழுபது பாகம் சடைமுடி.
ஆமா ஐயா. ஆமா, ஒரு பாகமே செமக்க முடியாது, இதுல எழுபது பாகம்.
எம்னா பகவான் பூலோகத்திற்கு படியளக்க போயிருக்கிறாரு.
ஆமா
பகவான் வரந்தண்டி நம்மளுக்கு பொழுது போகணும் அப்படின்னு எழுபது பாகம் தடமுடிய முன்னால அள்ளி போட்டு பனை ஓலை இருக்கு பாருங்க, பனை ஓலை.
ஆமா, நேரம் போனோம்ல. ஆமா, போட்டா. ஆமா, பணம் ஓலை.
அந்த